Vision கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். சிறுவனை கொடூரமாக தாக்கிய நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மணலாறு பகுதியில் சிறுவன் ஒருவர் மீது கொடூரமாக தாக்குதல் நடத்தும் காணொலியுடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வீட்டில் உணவு உட்கொண்டிருந்த 4 வயது சிறுவன் ஒருவரை நபர் ஒருவர் கொடூரமாக தாக்கும் காணொலி சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. இந்த நிலையில் குறித்த சிறுவன் மீது தாக்குதல் நடத்திய ஆண் உட்பட 3 பேர் புல்மோட்டை அரிசிமலை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மணலாறு காவல்துறையினர், புல்மோட்டை விசேட அதிரடிப்படையினர் மற்றும் முல்லைத்தீவு குற்றவியல் விசாரணை பிரிவினர் இணைந்து முன்னெடுத்த சுற்றுவளைப்பின் போது குறித்த சிறுவனை தாக்கிய கோகுல் சமிந்த என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதன்படி 45 வயதான பிரதான சந்தேக நபரும் 37 மற்றும் 46 வயதுடைய 2 பெண்களுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. சந்தேக நபர்களை இன்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் தாக்குதலுக்கு இலக்கான 4 வயதான சிறுவன் காவல்துறையினரால் பொறுப்பேற்கப்பட்டிருக்கிறார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மணலாறு காவல்துறையினர் முன்னெடுத்திருக்கிறார்கள். இலங்கை மக்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாடளாவிய ரீதியில் பல்வேறு நோய்கள் பரவும் அபாயம் காணப்படுவதாக சிறுவர் வைத்திய நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்திருக்கிறார். இதன்படி வயிற்றுப்போக்கு மற்றும் வைரஸ் காய்ச்சல் போன்ற நோய்கள் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அத்தோடு வைரஸ் காய்ச்சலின் அறிகுறிகளாக வாந்தி, அஜீரணம், காய்ச்சலுடன் கூடிய வயிற்று வலி போன்றவை காணப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஆலயம் ஒன்றின் கிணற்றிலிருந்து பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை பிரிவிற்குட்பட்ட புங்குடுதீவு மடத்துவழி வயலூர் முருகன் ஆலய கிணற்றிலிருந்து இளம் பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. புங்குடுதீவு மடத்துவழி 8ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த 27 வயதுடைய சிவகுகானந்தன் சிந்துஜா என்பவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். சடலம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஊர்காவல்துறை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். இவைதான் நாங்கள் எடுத்து சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.